வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருக்குறள் அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம், குறள் 56. தற்காத்துத் தற்கொண்டாற் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். இதன் விளக்கம் என்னவென்றால், கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதியமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். இந்த குறளுக்கு பொருத்தமான கதை ஒன்றை இப்போது பார்ப்போம். மணிவிழா காஞ்சிபுரம் என்ற சிறிய கிராமத்தில் மஞ்சுளா என்பவள் தனது கணவன் அருணனுடன் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு அறமும் ஒழுக்கமும் மிகுந்த வாழ்க்கை முறையாக இருந்தது. அவளது குடும்ப வாழ்க்கை குறள் 56இல் கூறியபடி அன்பும் அறனும் நிறைந்த ஒன்றாக இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் உள்ள ஒரு வணிகன் அருணனை தவறான வழியில் செல்லத் தூண்டினான். சிறிய மாறுதலுக்காக நீதிக்கு புறம்பான சில செயல்களைச் செய்தால் பெரிய பணக்காரனாகலாம் என்று சொல்லிப் பழகினான். ஆனால் அருணன் மனதில் தயக்கம் ஏற்பட்டது. இதை மஞ்சுளா கவனித்தாள். அவன் மனதில் உறுதியூட்டும் நோக்கில் அவளும் அவன் அருகே அமர்ந்து பழம்பெரும் கதைகளை சொல்லிக் கொடுத்தாள். அவள் சொன்னதெல்லாம் நல்லொழுக்கத்தையும் நேர்மையையும் போற்றுவனவாக இருந்தன. நாம் எவ்வளவு சிரமப்பட்டாலும் நியாயம் தவறாமல் நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று அவள் அறிவுரை கூறினாள். அவளது உறுதி, தூய்மையான நடத்தை, ஒழுக்கம் மற்றும் தன் கணவனை நேர்மையான வழியில் பேணும் செயலால் அருணனுக்கு தெளிவு வந்தது. அவன் எந்த ஒரு தவறான வழியிலும் செல்லாமல் நேர்மையாக தனது வாழ்க்கையை முன்னெடுத்தான். காலம் கடந்தது. அருணனின் நேர்மையான முயற்சிகள் சிறந்த பலனை தந்தன. கிராமத்தினர் அவனை மகிழ்வுடன் பாராட்டினர். மஞ்சுளாவின் அறநெறிதான் இந்த வெற்றிக்குக் காரணம் என அனைவரும் உணர்ந்தனர். இது குறள் 56 இன் உண்மையான நடைமுறை விளக்கம். அன்பும் அறனும் உள்ள ஒரு குடும்பம்தான் உண்மையான வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும். மீண்டும் ஒரு சுவையான கதையுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறோம். வணக்கம்.